அனைவருக்கும் வணக்கம். நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் ஆண்டலூர் கேட் பகுதியில் திருவள்ளுவர் கல்லூரி கடந்த சுமார் 50 வருடங்களாக இயங்கி வருகிறது. அந்த கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் விளையாட்டு வீரர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் இடையூறாக டைடல் பார்க் அமைப்பதாக செய்தி வந்து கொண்டிருக்கிறது. ஒரு கல்லூரி மைதானத்தில், விளையாட்டு மைதானத்தில் டைடில் பார்க் அமைவது மிகவும் கண்டிக்கத்தக்க செயல். அதிலிருந்து கல்லூரியில் சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் படித்து வருகிறார்கள். அந்த கல்லூரியில் விளையாட்டு வீரர்கள் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் பயன்பெற்று வருகிறார்கள். ஆனாலும் இந்த அரசாங்கம் விளையாட்டு மைதானத்திலே டைட்டில் பார்க் அமைக்கிறார்கள். இந்த டைட்டில் பார்க் அமைப்பதற்கு நாங்கள் வரவேற்பு தெரிவிக்கிறோம். ஆனால் ஒரு கல்லூரி விளையாட்டு மைதானத்தில் அமைவதற்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறோம். மேலும் இன்று ஏவிபி மாநில தலைவர்கள் மற்றும் அதன் அதிகாரிகள், மாநில செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் இன்று சுற்றுப்பயணம் செய்து அந்த பகுதியை பார்வையிட்டுள்ளார்கள். இது மேலும் மத்திய அரசு கவனத்திற்கு கொண்டு செல்லப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வேற இடத்தில் டைடில் பார்க் அமைக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம். ஏவிபியின் மாநில நிர்வாகிகள் இன்று ராசிபுரம் திருவள்ளுவர் கலைக்கல்லூரியை விளையாட்டு மைதானத்தை நேரில் பார்வையிட்டார்கள்.